நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் ஒரு கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு சாத்தூர்ல நம்மளை கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஹெட்போர்டில் இருக்க டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுட்போர்டில் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. தேக்கு மரத்தில் அதாவது ஒரு குயின் சைஸ் கட்டில் ஒன்று கேட்டாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்ட மாதிரி பூ எவ்வளோ யூனிக்னஸாக போட்டிருக்கோம்னு பாருங்க. அந்த ஒவ்வொரு டிசைன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கார்விங்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதே மாதிரி அவங்க கேட்ட டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் போட்டுட்டு அந்த நான் அந்த கால் இருக்கு இல்லையா, காலில் போட்டு அதே டிசைன்ஸ் அந்த கார்விங் டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுட்போர்ட்லையும் போட்டிருக்கோம். அந்த ஒவ்வொரு டிசைன்ஸுமே நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ ஒர்க்ஸ் அப்படியே ப்ரீமியமாக போட்டிருக்கோன்னு பாருங்க. குவாலிட்டி அருமையாக போட்டிருக்கோம். அவங்க ரெண்டு கட்டில் நம்ம கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் அப்படியே இன்னொரு இது இன்னொரு இதுலேயும் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு கட்டில் நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? ஆர்டர் கொடுத்து கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் தான் ஆச்சு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெடி பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக பாலிஷ் அடிச்சிட்டு இருக்கோம். ஏனோ தானோ இல்லாமல் ஹை குவாலிட்டி பாலிஷ் தான் அடிச்சிருக்கோம். அவங்க கேட்ட மாதிரியே பூத்தொட்டி டிசைன்ஸ் போட்டு அவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட எனக்கு கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா கீழே சைடு ட்ரா வேணும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சைடு டிராவும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கீழே அண்டர் ஸ்டோரேஜுக்கு இதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Subashini Enterprises நேரடி உற்பத்தி நிலையத்துக்கு நேரடியாக வாங்க வந்து எந்த மாதிரி உட்ல பயன்படுத்துறாங்க, எந்த மாதிரி உட்ல வந்து டிசைன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட பஜாஜ் இஎம்ஐ நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ஓன் வெஹிக்கிள் வச்சு நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே நேரில் வந்து பாருங்க. அப்போ எந்த மாதிரி இந்த மாதிரி உட்ல செய்கிறாங்க, ஸோ இந்தந்த மாதிரிலாம் வந்துட்டு காம்போ ஆஃபர் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். அப்படி வர முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரீனில் தர நம்பர் கால் வாட்ஸ்அப் உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.